முகமாக திகழும் ஸ்ரீ தாரணி திருமண தகவல் மையம். இதன் உரிமையாளர் ராமசாமி ஐயா.
சூலூர் பகுதியிலிங்க கிட்டத்தட்ட ஒரு 22 ஆண்டு காலமாக இந்த தாரணி திருமண தகவல் மையம் நடத்தி வர்றேங்க. இது வந்து எல்லா சமுதாயத்துக்கான திருமண தகவல் மையமுங்க. இதில் வந்து முக்குலத்தோர், கொங்கு வேளாள கவுண்டர் அனைத்து சமூகத்தினருமே அணுகி ஜாதகங்கள், பொண்ணு ஜாதகம், பையங்க ஜாதகமெல்லாம் என்கிட்ட பதிவு பண்ணிங்க. சிறப்பானது அவங்களுக்கு தகுந்தாற் போல் ராசி, நட்சத்திரம், படிப்பு, வேலை சம்மந்தம், குடும்ப சம்மந்தமாக சிறப்பாக செஞ்சு கொடுப்பனுங்க. கிட்டத்தட்ட ஒரு 500 கல்யாணத்துக்கு மேலே தான் இருக்குங்க. நம்ம சூலூர் எல்லா தெருவுலேயும் எல்லா பக்கமும் திருமணங்கள் நான் செஞ்சு வச்சுருக்கிறேங்க.
இதுவரைக்கும் 500 திருமணங்களுக்கு
செஞ்சு வச்சுருப்பேங்க. எல்லாம் போட்டோ போட பொண்ணு மாப்பிள்ளைகளோட எந்த திருமணத்துக்கு போனாலும் தாரணி திருமண அமைப்பாளருங்கிறது ஒரு அறிமுகமாக எல்லாருமே பேசுவாங்க. எல்லாருக்கும் ஜாதகம் கொடுப்போம்.